பத்மினி டாக்டர் இருந்துக்கிட்டு இப்போ எப்புட்றா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி நம்ம மற்றவங்க கிட்ட சொல்கிறது, அதுவும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஆனதையும் தாண்டி ரெட்டை குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வேறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அவ்வளோ பொய் சொல்லி வச்சிருக்கா. இதுக்கு நடுவில் நம்ம கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி துரோகம் பண்ணுறது, ஜானகிக்கு எப்படி துரோகம் பண்ணுறது, நம்ம பொண்ணோட வாழ்க்கையை பார்த்து இவங்க குடும்பத்தை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சவங்க இப்போது தன்னோட பொண்ணோட வாழ்க்கை எப்படி போனாலும் சரி, அதாவது அவங்க வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு நல்லாவே தெரிஞ்ச நம்ம பத்மினி டாக்டர் இருந்துக்கிட்டு இப்போது நம்ம கார்த்திகை கூப்பிட்டு எல்லா உண்மையுமே சொல்ல போகிறாங்க. அதாவது அஞ்சலியை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேடு கெட்டவ வந்து இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவள் தலை நிமிர்ந்து வந்து நின்று மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலை குனிஞ்சா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு தான் அவமானம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறதுக்கு முன் வந்துடுறாங்க. நம்ம கார்த்திக் கிட்ட ஆதாரங்கள் எல்லாத்தையுமே காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்த கார்த்திக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட கர்ப்பத்தை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடலாம், அவள் கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சா போதும், அதுக்கப்புறம் எல்லாமே தானாகவே முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே மாதிரி நம்ம பத்மினி டாக்டர் மட்டும் இப்போ அவங்க பொண்ணு விஷயத்தில் லாக் ஆகாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடந்திருந்தாலும் சரி, உன்னை கொல்லுவேன் இல்லை மற்றவங்களை கொல்லுவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி அஞ்சலியோட வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இப்போது மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திகை கூப்பிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்மினி டாக்டரோட அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக்கப்பு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து போக ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அங்கே போனால் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், அவங்க சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வேத வாக்காக நினச்சிப்பாங்க. அதே மாதிரி இப்போது மாலினி டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எஸ்கேப் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு தப்பு கணக்கு போட்டு நம்ம கார்த்திகை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போது இந்த அஞ்சலியை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதாவது செக் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஆக்டிங்கை போட்டு நீ வெளியே போயிட்டு அதை சொல்லணும் இதை சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து இந்த அஞ்சலி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறா. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் வெளியே போயிட்டு எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது கார்த்திக் நான் இப்படி சொல்கிறேனேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காத, நான் வீட்டில் அஞ்சலியை செக்கப் பண்ணல, அப்போது நான் சொன்னது எல்லாமே பொய் கார்த்திக் அப்படின்னும் போது என்ன சொல்கிறீங்க நீங்கள், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது சாத்தியங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இங்கே இப்போது நம்ம கார்த்திக்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. அஞ்சலி இப்படி தான் என்னை மிரட்டினா, எனக்கும் வேறு வழியே தெரியல, இப்போ கூட நான் இந்த உண்மையை சொல்கிறதுக்கான காரணம் ஜானகியோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போது அஞ்சலி சந்தோஷமாக வெளியே வரா. அப்பாடா வெளியே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் இருந்துக்கிட்டு என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம சொன்னது எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வெளியே வரா. ஆனால் கார்த்திக் வந்துட்டு பயங்கர கோவத்தோட இந்த அஞ்சலியை பார்த்துட்டு இருக்காங்க.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம பத்மினி டாக்டர் இருந்துட்டு ஒருத்தங்க வாழ்க்கையை பார்க்குறாங்க, அதாவது அவங்க பொண்ணோட வாழ்க்கையை பார்க்குறாங்க. என்னடா இது ஒருத்தங்க வாழ்க்கை தானே, ஆனால் இந்த குடும்பத்தில் இத்தனை பேரோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஊசலாடிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.